ம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு பையெல்லாம் எடுத்துக்கின்னு ரெடியாக கிளம்பிட்டோம். இன்றைக்கி சுகர் இன்றைக்கி வந்து அவருக்கு எண்பது எண்பது இருந்தது,
இரநூத்தி எண் எண்பது
இரநூத்தி எண்பது இருந்தது சுகர். அதுமாதிரி நெல்லிக்காய் ஜூஸு இந்த நம்ம சாப்பாட்டு முறையிலே கண்டிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்து தான் இருக்கிறேன்.
எல்லாமே சாப்பிடணும் ஒன்று ஒன்றா.
இன்றைக்கி ஆவாரம் பூ வந்து கூட்டு வச்சு இல்லை ஜூ கூட்டு ஜூஸு எல்லாம் வச்சு கொடுக்குறதுக்காக இன்றைக்கி ஆவாரம் பூ பறிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆவாரம் பூ தான் பெருக்க போகிறோம்.
ஆவரம் ம்.
நம்ம ஆவாரம் பூ வந்து அது ஒரு அது அது ஒரு கதையாக இருக்குது.
அதில் அதில் என்ன மருத்துவம் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு.
அது ஆவாரம் பூ சாப்பிட்டா இன்னும் ச ஆவாரம் பூ இன்னும் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆவாரம் பூ சாப்பிட்டுனே இருந்தால் இன்னும் சாவாரே கண்டது இல்லையா, இன்னும் சா சாவே வராதான்ற மாரி ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு ஆவாரம் பூவுக்கு அப்படி ஒரு மருத்துவ குணங்க தான்.
ம்.
சி ஆமாம், மாத்திரைலாம் சாப்பிடவே இல்லை.
மாத்திரை மெடிசன்லாம் வந்து செட் ஆகாது. அது அப்புறம் தான் இதில் தான் சாப்பிட்ணும்.
அந்த இந்த நெல்லிக்காய் ஜூஸு அந்த மாரி சாப்பாட்டு விஷயத்தை தான் வந்து கட்டுமானமாக வந்து சாப்பாடு கொடுக்குறோம்.
இதை சாப்பிட்டு கண்டுபிடிக்கணும்.
நான் இன்றைக்கி வந்து ஆவாரம் பூ போய் பேசி போகிறோம்.
அது நான்
இன்றைக்கி ஒரு வேளை வந்து காலையில் ஜூஸ் வச்சு குடிச்சிருவோம் கொடுத்துருவோம்.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா
சா மதியத்துக்காக வந்து நம்ம ஆவாரம் பூ சாம்பார் இல்லைன்னா கூட்டு பண்ணிவிடுவோம். போய் பேசிட்டு வந்து ஆவாரம் பூ இருக்குதா இல்லையான்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல நாலு பூ கிடைக்காதா போயிடும்.
போய் பார்ப்போமா?
ம்.
ஆவாரம் பூ போய் பேசின்னு வருமா?
ம். எங்கேயா ஒரு இடத்த நாலு பூ கிடைக்கும்.
போய் பார்ப்போம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கும் ஆவாரம் பூ.
ம்.
இன்றைக்கி ஆவாரம் பூ சாம்பார் தான் பண்ண போகிறோம்.
ம்.
வாங்க போகலாம். வா பெருக்கலாம் போய் வா.
ம். ம்.
ஆச்சு ஆவாரம் பூ பெருக்கிறதுக்கு சூப்பராக பாரு, எவ்வளோ அருமையாக பூத்துக்குது. நல்லா அப்படியே பூ அப்படியே பச்சை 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 பச்சைன்னு இருக்குது. பைய எடுத்துன்னு வந்துக்கிறோம், பையில பேசி போட்டுக்குவோம்.
சரி.
எவ்வளோ அருமையாக பாரு. இன்னைக்கு போன உடனே ஜூஸ் தான், ஆவாரம் பூ ஜூஸு.
பறித்து வச்சா காலையோட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலைல போட்டுக்கலாமா?
ம்.
நாளைக்கு காலைல போடுவோம்.
கூட்டு கூட்டு வை, கூட்டு வைக்கலாம்.
இன்னைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சாச்சு இன்னைக்கு, அதனால வேணாம்.
ஆமாம்.
அதெல்லாம் அது காலைல வெடிய வெடிய குடிச்சல, அதனால இப்போ வந்து மணி ஏழு மணி ஆயிடுச்சுல.
ம். அதெல்லாம் அது மாதிரி குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒன்று தான் சாப்பிட்ணும்.
ஒரு நாளைக்கு ஒன்று தான் சாப்பிடணும்.
ம்.
அப்போ நாளைக்கு தான் பேசுமே வச்சு ஆவாரம் பூ ஜூஸ் நாளைக்கு. இன்னைக்கு மதியத்துக்கு கூட்டு பண்ண போகிறோம், ஆவாரம் பூ கூட்டு. இது அப்படியே மொத்தமாக பேசின்னு போயிட்டு பூவை பேசின்னு போயிட்டு ஊட்ட போய் அந்த சின்ன சின்ன எழுதா எழுதெல்லாம் வெறிச்சு அது வரமாட்டுது எனக்கு.
ம். ம்.
அந்த சின்ன சின்னக்காக பிரித்து போட்டு அப்புறமேட்டு தான் குழம்புல போடணும். இது அப்படியேவும் போடக்கூடாது. நான் எப்படி பெருக்கிறேன்னு வந்து பாருங்க. எவ்வளோ அழகாக போகுது. ஒரு ஆளோட உயரம் வளர்ந்து போச்சுங்க. ஆனால் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பாண்டிச்சேரியில் விற்கிறதுக்கு பேசின்னு போயிடுவாங்க. ஏன்னா வந்து கட்டப்பை கட்டப்பையா எடுத்துன்னு வந்து இந்த ஊரில் தான் வந்து ஆவாரம்பூ பெருக்கிறது விற்பனைக்கு.
ம்.
அது வ வந்தாங்கன்னா ஒன்று அந்த பக்கம்லாம் நிறையா செடி செடி இருக்குதுல்ல, அதெல்லாம் ஒன்று கூட இருக்காது.
ம்.
இங்கே வீட்டுக்கிட்ட இருக்கோம் நாயெல்லாம் இருக்குது, அதை குலைக்கிறதுக்காக அங்கே வரமாட்டாங்க. அதனால் இந்த செடிலாம் அப்படியே பூ இருக்குது.
பண்ணுறான்.
இன்னும் அந்த பக்கம்லாம் போனால் ஒன்று கூட இருக்காது, எல்லாத்தையும் பெருசும் போயிட்டு இருப்பாங்க.
ம். சரி சரி.
ஒரு குத்து வச்சாங்கன்னா ஒரு ஒரு புடி ஒரு குத்து தான் வந்து ஐம்பது ரூபா, இருபது ரூபா, நாற்பது ரூபா.
அதுக்கு பாசி கிடைக்காது, பூ கிடைக்காது. இப்போ இருக்குது.
ஆமாம், குத்து குத்தா அப்படி அப்படியே வைக்கிறது, கூறு கட்டி வைப்பாங்க. இந்த அப்படியே அந்த எதுவுமே பெருக்க மாட்டாங்க, அப்படியே காய வச்சு அப்படியே அரைச்சி அப்படியே ஜூஸு எல்லாமே.
நிறையா கூட பறிச்சு போய் காய வச்சிடலாம். காய வச்சு கூட அரைச்சி வச்சுக்கலாம்.
ஆமாம், காய வச்சு காய வச்சு காய ஆமாம், காய வச்சுட்டுன்னு வச்சுக்க அரைச்சிக்கிட்டோம், அரைச்சி வைக்கிறது கிடையாது.
நிறைய பறிச்சுக்குமாப்பா இன்றைக்கி? காய வச்சு அரைச்சிடுமா? அரைச்சி பவுடர் ஆக்கிரா போட்டு போட்டு குடிச்சிடலாம். ஆ ஆ
காய வச்சு வச்சுட்டாலுமே போதும். அப்படியே அப்படியே அள்ளி போட்டு ஜூஸ் அந்த இது பவுட்ரு தான் பண்ண தேவையில்ல, நம்ம அப்படியே அள்ளி போட்டு கொதிக்க வச்சுக்க வேண்டியதுதான்.
பவுடரை போ ஆ
காய வச்சிடணும். அப்போ நீ யார் உனக்கு வாங்கி போய் ஆமாம் பூ வாங்கி போய் அன்றைக்கி சாப்பிட்ருவாங்க, காய வச்சுருவாங்க.
ம்
காய வச்சு அப்படியே பாடம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூ அள்ளி போட்டு அள்ளி போட்டு கொதிக்க வச்சு நம்ம சுகருக்கு சா குடி.
ம் ம்.
எவ்வளோ பூ பாருண்ணா பெஸ்ட்டேன் கொஞ்சம் நாழியே அந்த இடத்துல வீட்டுக்கு அந்தாண்ட அந்த எதிர்பக்கமாக இருந்து பின்பக்கமாக வந்துக்கிறோம். எம்மா பூ பாரு, அப்படியே செடி அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பூ, அப்படியே எம்மா அழகு சூப்பராக அப்படியே மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக அப்படியே பூத்துட்டு கிடக்குது பூ. ஆமாம், வீட்டு முன்னாடி நான் பறிச்சிட்டேன், என்னால் டயர்டாகுதுன்னு இவர்கிட்ட கொடுத்துட்டேன் பெரியன்ட்டு. மூச்சு வாங்குது அங்கேருந்து நடந்து வந்தது. ரொம்ப நாள் நான் நடக்காத ஊட்டே இருந்தேனா ஒன்றும் முடியல. அவர் பெருக்கி விட்டுட்டேன், நான் நின்றுட்டேன். அப்படியே உக்காந்துருவோம். அவர் பெருக்கிட்டேன் பூ செத்தனாய். நான் அந்த ஒரு செடி பிடிச்சதே தட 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 தடன்னு உதற மாரி இருக்குது.
ம் ம். பூ நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது.
புது பூ சூப்பராக இருக்குது. நாங்கள் வீட்டை தாண்டி ஒரு கொஞ்சம் இந்த கடைச்சா அந்த களிங்களுக்கிட்ட வந்துக்கிறோம் நாங்கள் பெருக்கிறதுக்கு. களிங்களு பக்கத்துலேயே இருக்குது வீடு, அங்கே தான் வந்து பெருக்கிறோம். வேறுங்க யாரும் காலைல வரல, வெடிய வெடிய நாங்கள் வந்துட்டோம் பூ பெருக்கிறதுக்கு. இதுதான் ஏரிக்கரை, அதுதான் இந்த பக்கம்தான் களிங்கல். வேறு பனை மரம் இருக்குது பாரு, இதுதான் களிங்கல். தெரியல, முள் மறைச்சின்னு இருக்குது களிங்களெல்லாம். அப்படியே வந்தாச்சு. அப்படியே இந்த களி வீடு அந்த பக்கத்தில் தான் பெருக்கிறோம். இது இங்கே யாருன்னா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வியாபாரம் பூ வேணும்னா வந்து பேசி போங்க. இந்த இடத்த தான் நிறைய இருக்குது பூவு, செடியும் நிறையா இருக்குது இந்த பிளாட்டில். ஆனால் இது பிளாட்டு, இது பக்கத்தில் ஏரிக்கார பக்கத்துலேயே பிளாட்டு. பெஸ்டியா நான் வரவா பெருக்கிட்டுக்கா, நிறையா இருக்குது. வச்சுட்டு வேலி ஊந்து போச்சுன்னு சொல்லிட்டு வெறும் கொடியும் கிடிமா கொஞ்ச நாளாக அதை சுத்தம் பண்ணாத அப்படியே நின்று போச்சு வேலிலாம். அப்படியே கீழே சாசிச்சு அதை அழகாக வந்து எடுக்கிறாரு. எடுத்து வேலியை சுத்தம் பண்ணி நேரம் ஆக்குறியா வேலியா?
ம்.
அதெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாவது நடணும். நட்டால் தான் அது வந்து சரி வரும். அதை அதை அறுத்துட்டு அறுத்துட்டு கொடியை அறுத்துட்டு விட்டினா
அடப்பு இல்லாத இருக்கணும்.
ஆ இது மேலே வரைக்கும் போயிருந்ததுமா அந்த சாத்துக்குடி மரம் வெளியா. நான் தான் அதை உள்ளே போய் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டதும் சாஞ்சி போச்சு எல்லாமே. சாஞ்சி போச்சுன்னு என்னை கேள்வி கேட்டு நல்லா அறுத்து தள்ளுறாரு.
இல்லை, எப்போ
சாஞ்சி போச்சுன்னா ஆடு மாடு உள்ளே வந்து விடுவேன்.
வேலை செஞ்சால் ஒழுங்காக செய்யணும். ஏன் வீடு போடுமா செய்யறா?
ஆ நீ சாய்ச்சி விட்டிய வேலியெல்லாம்னு சொல்லிட்டு ஆடு மாடு உள்ளே வந்து எல்லாத்தையும் செடியெல்லாம் மேய்ஞ்சிரும். அதனால் கட் பண்ணி போடுறது அந்த பூண்டெல்லாம் பூண்டெல்லாம் கட் பண்ணி போட்டு.
எம்மா பூ தைக்கணும்.
ஆ அது வேலியா அது உனக்கு? அந்த கொடியெல்லாம் கட் பண்ணி விட்டினா வேலி உள்ளே சாஞ்சி போச்சு.
ம்
அது வந்து ஒரு பூண்டு அது. அந்த பூண்டெல்லாம் வந்து ஏரி வேலையில் எல்லாத்தையும் வெட்ட சொல்லி கவர்மெண்ட்டில் ஆர்டர் கொடுத்தாங்களாம்.
ம் சரி.
நீ என்னென்னா இம்மா பூண்டு வாசப்படியில் எது இருக்குது, நீ அதெல்லாம் ஏன் வேலியாக விட்டு வச்சுக்கிற? நாங்கள் அந்த பூண்டை தான் பிடிங்கி பிடிங்கி எல்லாத்தையும் நெருப்பு போட்டு கொளுத்துவோம் வேலையில். அது வந்து ஏதோ ஒரு ஆஸ்மாவே ஏதோ வருமா.
இந்த பூட்டாச்சா? இது இல்லை, வேற
ஆமாம், இது இல்லையா? இது மேலே பூ பூக்கும், அதில் வேறு பூண்டு பார்க்குறேன்.
இது வேற. போகிறது நினைக்கலாம்.
இவ்வளோ செடி மாத்திரம் மண்டி போய் கிடந்தது. நம்ம அந்த ஜன்னியில் வரைக்கும் இருந்தது அது. அதனால தான் நான் அதை கீழே சாய்ச்சி விட்டேன்.
எந்த வேலை பார்த்தாலும் அப்படியே விட்டுட்டு அப்படியே போகிறா.
ஆமாம், அது ஒரே ஒரு சாத்துக்குடி மட்டும் தான் இருக்குது. மூணு சாத்துக்குடி அறுத்துட்டோம். சாத்துக்குடி மரம் வெளியும் போயிடும் பொழுது இந்த பூண்டுவோ.
சரி. ம் கொட்டு.
ஆவாரம் பூ எவ்வளோ பூ பேசிருந்துக்கிறோம் பாரு.
ம்
ஆவாரம் பூ அப்பா ஒரு முறம் அளவுக்கு ஆயிடுது. சூப்பரா.
பூ ஆயணும்.
கொஞ்சம் காய வைக்க போகிறோம், அதனால தான் அதிகமாக பேசிட்டோம்.
சரி, அந்த இதை எடு.
பூ பேசிருந்து கொஞ்சம் எடுத்துக்கின்னு மீதி அப்படியே கொட்டி காய வச்சிட வேண்டியதுதான்.
தட்டை தட்டை கட்ட எடு. தட்டை கட்ட எடு. இந்த பூ பூரா ஆஞ்சி போடணுமாப்பா?
ஆமாம், இந்த இந்த இதெல்லாம் பிடிச்சி இந்த விதமாக போடணும்.
ம்
இதெல்லாம் கசக்கும், இதிலே போட்டுட்டு மீதிலாம் அப்படியே போட்டினா அப்படியே காய வச்சு நம்ம ஆவாரம் பூ வந்து.
ம் அதிலே போட தனியாக அப்படி கீழே போடுது.
ஆ
அப்போ தான் எடுத்து ஆஞ்சி தெரியும். எது வரைக்கும் ம் ஆஞ்சி ஆயா தெரியும்.
அப்படியா? சரி சரி.
அதில் ஒன்றா போட்டீங்கன்னாக்கா வேலைக்கு ஆகாது.
ஆ இந்த இதுதான் வந்து கூட்டு வைக்கிறது.
ம் ம் போடு. ம்
எம்மாத்திரம் பேசிக்கிறேன் பாரு, அப்படியே அது அப்படியே ஃபுல்லாக பாரு, அப்படியே எவ்வளோ தரம் பேசிக்கிறேன்னு எம்மாத்திரம் பேசியாந்துக்கிறேன் பாரு.
அருமையாக இருக்குது பூ.
ஒரு முறம் அளவுக்கு பேசியாந்துக்கிறேன்.
அப்படியே நல்லா தான் இருக்குது.
அந்த ஆவாரம் பூ அப்படியே புது பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு.
ம் கிடைக்காது, இனிமேல் கஷ்டத்து.
அப்படியே ஆமாம், இன்றைக்கி நாங்கள் போனோம்னா இவ்வளோ பூ இருந்தது மேலே கிடைக்காது.
ம் ம்
யாரும் வந்து பேசும் போகிறதுக்கு வர மாட்டாங்க. இவ்வளோ தான் வைப்பாங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
ம்
ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு அந்த நாங்கள் தைலாபுரத்தில் இருக்கும்போது பக்கத்தில் எங்கள் அக்கா மாமா பொண்டாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க ஊர் வந்து பொன்னிமட்டியாம்.
அந்த ஊரில் வந்து ஆவாரம்பூ வந்து குத்து விடுவாங்களாம்.
குத்து குத்து விடுவாங்க. பூ பூ பறி பறிக்க முடியாது.
குத்துவை பூ யாரும் பெருக்கலாம் விட மாட்டாங்களாம்.
பூ
குத்துவை விட்டு ஊர் பஞ்சாயத்தில் வந்து குத்துவை விட்டு அதை குத்துவை எடுப்பாங்களாம்.
பஞ்சாயத்தில். ம்.
அந்த மாரி முளைஞ்சி கிடக்கிறதெல்லாம் அது குத்துவை எடுத்து வருஷம் வருஷம் வந்து அது வளர்ச்சி பண்ணி அந்த பூவெல்லாம் எடுத்துன்னு போய் சென்னையில் எடுத்துன்னு போய் விற்கிறதாம்.
விற்கிறது விற்கிறது.
மூட்டை கணக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணி ப சென்னைக்கு போகும் பொழுது விற்கிறதுக்கு.
ம்.
அதுமாரி அந்தந்த ஊர்லேயும் அது அதனுடைய மகிமை தெரியுது. அந்தந்த ஊரில் அழகாக அதை விவசாயமே பண்ணி அதை ஆமாம் அனுப்புகிறாங்க.
இது எல்லா எல்லாருக்குமே தெரியும் இது.
இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் எங்கள் ஊர்லாம் வந்து மானாவாரியாக இருக்கும். வந்து பறிச்சும் போய் அவங்கவுங்க தேவையானவங்க நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம். இப்போ நானே இது வந்து பிழைக்கணும், இதை வச்சு நம்ம இப்போ சாப்பிட்ணுன்னா இதை பறிச்சும் போய் கொஞ்சம் கொஞ்சமாக குத்து குத்தா அப்படியே வியாபாரம் பண்ணால் அது நம்மளுக்கு உடம்பு சாப்பிட்றதுக்கு.
போ போனோடனே வாங்கிக்கோங்க.
அது போன உடனே அப்படி போன உடனே விலை.
ஒரு ஒரு ரெண்டு ஊட்ட ரெண்டு ஊட்ட எதுவுமே ஒரு நா ஒரு நாலு ஊட்ட பத்து ஊட்ட கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படியே.
ம் ம் அப்படியே போன உடனே காசு. இது பெருசாக இது வேஸ்ட்லாம் கிடையாது. இது அப்படியே பணம்.
வாங்கிக்கோங்க. கஷ்டப்பட்டு பறிச்சோம்னாக்கா பூச்சி போட்டு இதில் பார்த்துட்டு பறிக்கிறோம்னாக்கா.
ஆ காசு.
கூட்டு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொரக்காயை அரிக்கிறேன்.
ஆமாம், இன்றைக்கி வந்து பாதி சொரக்காய் அன்றைக்கி வாங்கி வந்ததில்ல, பாதி சொரக்காய் வந்து அன்றைக்கி பொரிச்சிட்டேன் முன்ன முந்தா நேற்று.
ம். ம்.
பாதி சொரக்காய் வச்சு தானே வேஸ்ட் ஆகிடும், நல்லா பச்சுன்னு தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி சொரக்காய் பொரியல் கூட்டு வைக்க போகிறேன்னு சொன்னேன்ல.
ஆவாரம்பூ கூட்டா?
நம்ம ஆவாரம் பூ சூப்பராக பறித்து சூப்பராக வச்சாச்சு.
ம்.
ஆவாரம் பூவை இன்றைக்கி கடலைப்பருப்பு வேக போட்டு வச்சுக்கிறேன். ஒரு ஐம்பது கடலைப்பருப்பு அதிகமாகவே இருக்கும். அடுப்பில் வேவுது சோறும் அரிசியும் அரிசி ஓலையும் நம்ம கடலைப்பயிரும் வேவுது அடுப்பில். நம்ம அதுக்காண்டி காய்கறியெல்லாம் ரெடி பண்ணி இது பூ, இது கூட்டு, ஆவாரம் கூட்டு. நம்ம இது பொரியல்.
ம்.
நைட் மதியானத்துக்கு என்ன பொரியல், என்ன வேறு என்ன குழம்பு? முந்தா தான் காரக்குழம்பு அந்த பொரியல் வச்சேன், ரெண்டு பொரியல். இன்றைக்கி வந்து கூட்டும் கூட்டுலேயே ஒரு ஒரு பிடி சாப்பிட்லாம் பிடிச்சி. கூட்டு வச்சுட்டு இந்த நம்ம சொரக்காயை பொரிச்சிட்டு ரசம் வைக்க போகிறோம்.
ம்.
அதுதான் சாப்பாடு வெந்துன்னு அதுதான் வெங்காயம், தக்காளி, பூண்டு, நம்ம பூ எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறோம். சோறு வெந்துக்கினே இருக்குது, பயிர் வெந்துக்கினே இருக்குது, அப்படியே ரெடி ஆகிடும். நம்ம சொரக்காய் வந்து பொரியல், கூட்டு கிடையாது. சொரக்காய் கூட்டும் பண்ணலாம். சொரக்காய் பொரிச்சிட்டு ஆவாரம்பூ கூட்டு, ரசம், அவ்வளோதான்.
ம்.
மூணு தான் இன்றைக்கி. அதிலே சாப்பிட்ற வேண்டியதுதான். நல்லா எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான்.
ரசம் சூடு இல்லை, சூடு தான் ரசம்.
ஆமாம், இது ரெண்டும் குளிர்ச்சியான பொருள் இல்லையா?
ம்.
ஆ
ஆமாம், இது கரெக்டு தான்.
அதுதான் உருளைக்கிழங்கு தான்.
ஆவாரம்பூ குளி குளிர்ச்சி, சுரக்காய் குளி குளிர்ச்சி, அதுக்காக ரசம் வைக்க போகிற.
ஆ சு ஆமாம் ஆமாம், ரசம் வச்சு ஆவாரம் பூ கூட்டை போட்டு பேஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் சாப்பிட்லாம், இதுவும் போட்டு பேஞ்சு சாப்பிட்லாம்.
ம்.
எப்படி வேணா சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பேரும் போதும். இது இன்னும்
அதெல்லாம் முடிச்சாச்சா?
இங்கே பாரு, ரசம் கொதிக்குது.
ஆ. ஆ.
சோறு வச்சுட்டேன். அப்படியே ரசத்தை இறக்கி வச்சிடலாம்.
ம். சரி.
சோறு இதை வடிச்சு வச்சுக்கிறேன் பாரு. வச்சுட்டா அப்படியே நம்ம கடலை பயிரை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம். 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 ம்.
அப்படியே மசிச்சு எடுத்துக்கின்னு இந்த வானல் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
இந்த பக்கமாக இன்னொரு வானல் ஏன் வைக்கிறேன்னு கேளு.
ம். ம்.
அப்படியே பாரு, நம்ம சுரக்காய்.
சொரக்காய் பற்ற போறியா?
ஆமாம், சுரக்காய் பொரிச்சிட்டு ஆவாரம்பூ கூட்டு அப்படியே தாளிப்பு போட்டுற வேண்டியதுதான்.
சரி. ம். சரி. ம்.
ஆவாரம்பூ கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி.
அப்படி பண்ணிடுவோம்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எண்ணெய் ஊற்றிட்டியா? எண்ணெய் ஊற்றிட்டியா?
ம், நிறையா ஊற்றிட போகிறோம்.
ம்.
அது வேறு எண்ணெய் அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
ம், அளவாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு.
ம். போடு போடு.
அப்படியே பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்குவோம். வெங்காயம், பூண்டு, பாதி வெங்காயம் வந்து இன்னும் அந்த பொரியலுக்கு.
ரெண்டுமே தெரியும். ஆ.
சொரக்காவுக்கு பச்சை மிளகா,
ம். ம்.
இஞ்சி பூண்டு, இஞ்சி இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலையும் போட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லியும் இதுக்கு தான் ஒன்றும் கருவேப்பிலை இது கருவேப்பிலை கொத்தமல்லி இது போடல.
ம்.
அப்படியே தக்காளி பழத்தை போட்டுக்கலாம்.
தக்காளி போடல. ம். ம்.
அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுடுவோம்.
ம்.
வெங்காயம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கணும்.
ம்.
கொஞ்சம் உப்பு கல்லி போட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
இதுக்கு இது வதங்கிட்டு பாரு.
ம்.
இது அப்போ ஆவாரம் பூவை கழுவி வச்சுக்கிறேன் நல்லா.
ம். ம்.
இது நல்லா வதங்கிட்டு வெங்காயம், தக்காளியை தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டேன். நம்ம ஆவாரம் பூவை கழுவி வச்சுக்கிறோம் நல்லா. இதையும் போட்டு அப்படியே வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கி எடுத்துன்னு
ம்.
கொஞ்சம் வதங்கிட்டோன்னு நம்ம மசிச்சு வச்சுக்கிற
ம். கடலப்பருப்பு.
கூட்டுக்கு அப்படியே எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான்.
ம்.
ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு லைட்டாக, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
ம். ம்.
கூட்டு திட்டமாக அவ்வளோதான் கூட்டு.
ம்.
அது உப்பு போட்டுக்க வேண்டியதான், கல் உப்பு.
ம். உப்பு. ம். ம். ம்.
இந்த இது வதக்கிறதுக்கும் இதே மாதிரி உப்பு போட்டு ரெண்டையும் மூடி வேக வச்சு வெந்த பிறகு காட்டுறேன்.
ம். ம். ம்.
அப்புறம் தேங்காய் பூலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது வெந்த பிறகு போட்டு மொத்தமாக காட்டுறேன்.
ம்.
அவ்வளோதான் இது.
சரி.
அப்படியே ஆவாரம் பூ கூட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். சும்மா பெருங்காயத்தூள், வெறும் கடலப்பயிறு, அதனால் கொஞ்சம்
ம். சரி. ம்.
பெருங்காயத்தூள் போட்டு கொதிக்கிட்டோம்.
சரி.
உப்பெல்லாம் போட்டோம். நல்லா கொதி வந்த பிறகு எடுக்கணும். ஆகிட்டு அதை அப்புறம் திறக்குவோம்.
ம். ம்.
நம்ம சுரக்காய் பாரு, சூப்பராக நல்லா சுரக்காய் சூப்பராக பொரிச்சாச்சு.
ம்.
சுரக்காய் பொரியல். அதுக்கு அப்படியே தேங்காய் பூ போட்டு அவரை மூடிடுவோம்.
ம்.
பாரு தேங்காய் பூ ம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் கூட்டு, சொரக்காய் சொரக்காய் பொரியல் ரெடி ஆகிடுது.
ம். சரி பாரு. ம்.
இதை அப்படியே இதை வச்சிருவோம்.
ம்.
இதில் மூடிட்டு அதை அடுப்பு நிறுத்தியாச்சு.
ம் போடு.
ம் நம்ம ஜம்முன்னு கடலை பயிர் போட்டு அப்படியே கூட்டு பாரு.
ம் ம். சரி, இது போடு, பூ போடு.
இதுக்கும் கடலை இது தேங்காய் பூ போட சொல்லிக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக கம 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 கமன்னு நல்லா க நம்ம இதுக்கும் வந்து தேங்காய் பூ போட்டுடலாம் கூட்டுக்கு. சாப்பிட போகிறோம் நாங்கள்.
ம்.
இதான் இன்னைக்கு வீடியோவில் தான் நாங்கள் ரசம் சோறு ரெண்டு பொரியல், என்ன அது அது பொரியல், சொரக்காய் பொரியல், பூசணி இது ஆவாரம் பூ கூட்டு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளை வீடியோவில் சந்திக்கலாம். டிஆர்சி கிரியேஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
டாடா பாய்.
பாய். அப்படி.